ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் குறுவட்டார அளவிலான தடகள போட்டிகள் பரமக்குடி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்றது. இப்போட்டியினை மாவட்ட கல்வி அலுவலர் திருசங்கர் மற்றும் நகர்மன்ற தலைவர் திரு சேது கருணாநிதி ஆகியோர் ஒலிம்பிக் தீபம் ஏற்றி துவக்கி வைத்தனர். இப்போட்டியில் பதினான்கு முதல் பதினேழு வயது பிரிவுகளில் மாணவர்களுக்கான நூறு மீட்டர், இருநூறு மீட்டர், ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டம், தொடர் ஓட்டம், குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் திருமதி வசந்தி அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். சிறப்பு கௌரவ அழைப்பாளர்களாக உடற்கல்வி இயக்குநர்கள் ராஜசேகர், அனிதா, உடற்கல்வி ஆசிரியர் பூமிராஜா, தலைமை ஆசிரியர் திரு ஜெய்சங்கர் மற்றும் இயக்குநர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது.